உங்கள் வீட்டில் இந்த கூடு இருக்குங்களா? அப்போ சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்றத ஒரு அறிகுறி தான் இந்த கூடு இருக்கிறது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து சாஸ்திரம் சொல்லக்கூடிய உண்மை மற்றும் நம்பிக்கையின் பேஸில் தான் உங்களுக்கு இந்த வீடியோ இருக்க போகுது. கண்டிப்பாக தவற விடாமல் முழுசாக பாருங்கள். உங்கள் வீட்டில் குளவி கூடு இருக்குங்களா? இதை பார்த்து பெரியவங்க சொல்கிற விஷயம் குழந்தை வரப்போகிற சைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லை சும்மா ஒரு நம்பிக்கையான்றதை டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீக ரகசியமும் வந்து இருந்துகிட்ருக்கு, அதுபடி சயின்ஸ் படியும் வந்து இருந்துகிட்ருக்குங்க. அதை நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. பாரம்பரிய நம்பிக்கைப்படி பார்த்திங்கன்னா, தமிழ் பாரம்பரிய நம்பிக்கையில் குளவிக்கூடு வீட்டில் இருப்பது செல்வம் பெருக்கிறதுக்கு மற்றும் வம்ச வளர்ச்சின்னு சொல்லப்படுது. குறிப்பாக திருமணமானவங்களோட வீட்டில், குழந்தை இல்லாதவங்க வீட்டில் குளவிக்கூடு இருந்ததுன்னா குடும்பம் பெருக போகுது. குழந்தை பாக்கியம் தாமதமாக வந்தாலும், அதாவது தாமதமாக இருந்துகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பேர் வருன்றதை வந்து அதை குறிக்குதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. குழந்தை பிறப்புடன் இந்த குளவிக்கூடு இருக்கக்கூடிய ஒரு சம்பந்தம் என்னன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். குளவிக்கூடு இருக்கிற இடம் அமைதியான இடம், பாதுகாப்பான இடம்ன்றது வந்து சொல்லுவாங்க. மன அழுத்தம் குறைவான வீட்டில் வந்து குளவிக்கூடு இருக்கும். சண்டை குறைவான இருக்கக்கூடிய வீட்டில், சூழல் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குளவிக்கூடு வந்து கட்டும். அதுக்கப்புறம் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குளவிகள் கூடு கட்டும். இது வரைக்குமே உங்களோட வீட்டில் இதுக்கு முன்னாடி அந்த கூடு வந்து இல்லை, இப்போ வந்து இருந்துட்டு இருந்ததுன்னா உங்களோட வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து பெருகிடுச்சு, உங்களோட வீட்டில் இருந்த எல்லா நெகட்டிவும் போயிடுச்சுன்றது ஒரு அர்த்தமாக ஆகும். அதனால தான் இப்போ உங்களுக்கு இந்த வீட்டில், உங்களோட வீட்டில் குளவி கூடு இந்த மாதிரி வந்து கட்டும். இதுலேயே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் இருந்துகிட்ருக்குங்க. குளவி கூடுன்றது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தை வந்து குறிக்கிறதுன்றது உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த குளவி கூடுல ரெண்டு விஷயம் இருக்குது. சில பேரோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் களிமண் அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா களிமண் கருப்பு கலரில் வந்து குளவி வந்து கூடு கட்டியிருக்கும். இன்னும் சில பேர் வீட்டில் அதாவது செம்மண் கலரில், செங்குழலின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி செம்மண் கலரில் வந்து அந்த குளவி வந்து பார்த்திங்கன்னா மண் கொண்டு வந்து கூடு கட்டியிருக்கும். இது ரெண்டுத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அர்த்தமும் கூட இருக்குதுங்க. செம்மண் கலரில் இருக்கக்கூடிய வீட்டில், எந்த வீட்டில் வந்து கூடு கட்டியிருக்கோ அந்த வீட்டில் வந்து முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது செம்மண் இருந்தால் பெண் குழந்தை பிறக்கும், கருப்பு கலரில் களிமண் இருந்ததுன்னா அது வந்து ஆண் குழந்தை பிறக்குன்றது வந்து சொல்லுவாங்க. இந்த மண்ணுக்குமே வந்து இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அந்த குளவி வந்து கொண்டு வந்து கட்டக்கூடிய அந்த மண் வந்து எந்த மனித கால் தடமும் படாத ஒரு இடத்துல இருந்து தான் அந்த மண்ணை கொண்டு வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று பூமிக்கு அடியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் அந்த உள்ளே வந்து ஏதாச்சும் மண் எடுத்துகிட்டு வந்து, அதாவது அந்த இடத்துல கால் தடமே வந்து பட்டிருக்காது அப்படின்ற பேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை கொண்டு வந்து கட்டும். இன்னொன்று, வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இல்லை புற்றுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலலாம் மனித கால் தடமே பட்டிருக்காது. அதாவது யாரும் தொட்டிருக்க மாட்டாங்க, எதுவும் கால் தடம் பட்டிருக்காது. சுத்தமான மண், அதுதான் அங்கே முக்கியமான விஷயமே. சுத்தமான மண்ணில் தான் குளவி வந்து கூடு கட்டும். யார் கால் தடமும் படாத மண்ணில் தான் கொண்டு வந்து கூடு கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அந்த கொண்டு வந்து கட்டக்கூடிய மண்ணானது ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட ஆன்மீகத்துவத்துக்கு ரொம்ப ரொம்ப இணையானது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயமும் கூட. சில பேர் வீட்டில் அந்த குளவி கட்டிட்டு, அதாவது கூடு கட்டி எல்லாமே அதிகம் அங்கேருந்து போனதுக்கப்புறம் அந்த மண்ணை கூட எடுத்து பூஜை அறையெல்லாம் வந்து வச்சுப்பாங்க. இல்லை அவங்க தினமும் வந்து இட்டுக்கக்கூடிய அந்த திருநீற்றில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணை கொண்டு போயிட்டு கொஞ்சமாக போட்டு வச்சுருப்பாங்க. இது அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு ஆன்மீகத்துவமான விஷயமும் கூட இது. அப்படிப்பட்ட யார் கால்தடமும் படாத இடத்துலேருந்து தான் குளவி கொண்டு வந்து வீடு மண்ணை கொண்டு வந்து குளவி வந்து வீடு கட்டும். அப்படி யார் வீட்டில் அது கட்டுதோ அந்த மாதிரி அந்த வீட்டில் சீக்கிரமான நல்ல விஷயங்கள், குட் நியூஸ் வந்து கிடைக்குன்றது ஒரு அர்த்தம். அதுவும் குறிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க வீட்டில் கண்டிப்பாக இந்த கூடு இருந்ததுன்னா சீக்கிரத்தில் அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகுதுன்றதும் ஒரு அர்த்தமாகும். ஸோ அந்த மண்ணுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டேன். செம்மண் இருந்தால் பெண் குழந்தை, அதாவது கருப்பு மண் களிமண் இருந்ததுன்னா அது வந்து ஆண் குழந்தைன்ற மாதிரி வந்து குறிக்கும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வாங்க இதற்கான முக்கியமான அறிவியல் விளக்கன்றதையும் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். சுத்தமான ட்ரையான இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளவி வந்து கூடு கட்டும். இதை அதிகமாக யார் யார் வீட்டில் வந்து ரொம்ப கெமிக்கலோ இல்லை அதிகமான புகை மூட்டம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொல்யூஷன் இல்லாத இடத்துல தான் இந்த குளவியும் வந்து கூடு கட்டும். அப்படி உங்களோட வீட்டில் கட்டுச்சுன்னா உங்களோட வீட்டில் அதிகப்படியான பொல்யூஷனோ இல்லை எதுவும் எந்த விதமான கெமிக்கல் பெயிண்ட்ஸோ இல்லை கெமிக்கல் விஷயங்கள் சார்ந்த எதுவுமே இல்லைன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அறிவியல் ரீதியாக எப்படி இருக்குன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்று நீங்கள் சுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு சுத்தமான காற்று இருக்குது, சுத்தமான விஷயங்களாக இருக்குன்றதை இது ஒரு அறிவியல் ரீதியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இதுதான் விஷயமாகும். உங்களுடைய உடம்புக்கு நல்ல சுற்றுச்சூழலை தான் நீங்கள் வந்து இருக்கிறீங்கன்றதை அதை வந்து குறிக்கும். ஸோ அறிவியல் ரீதியாக இது ஒன்று தான் வந்து காரணமாக இருக்கும். இப்போது உங்களோட வீட்டில் இந்த கூடு இருக்கா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களோட வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா என்னோடய வீட்டில் இருக்குக்கா, எனக்கு சீக்கிரத்தில் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றதை நீங்கள் வந்து மனசார சொல்லுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஏற்கனவே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நான் வீடியோ கூட இதே பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அது ரொம்ப வருஷம் ஆனது, நிறைய பேருக்கு இப்போ தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல. ஸோ அதனால தான் மறுபடியும் உங்களுக்கு அந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 2026 யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுடைய குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக நிச்சயமாக இந்த குளவிக்கூடு விஷயங்கள் கூட இருக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்படி இந்த மாதிரியான சயின்ஸு உங்களுக்கு அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்ததுன்னா இந்த டைமில் நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய குழந்தை பேருக்கான மருத்துவ முயற்சிகள் அனைத்துமே நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா, இல்லை குழந்தை பேருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஆன்மீக முயற்சிகள் அனைத்துமே வந்து நிச்சயமாக வெற்றி அடையும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்ல, உங்களுடைய ஆன்மீகமும் உங்களுடைய மருத்துவமும் சேர்ந்ததுன்னா உங்களுடைய குழந்தை பேரை தடுக்கிறதுக்கு யாருமே வந்து தடையாகவே வந்து இருக்க மாட்டாங்க. குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே நிச்சயமாக உங்களுக்கான நல்ல நேரத்தை, நல்ல வாய்ப்பையும் வந்து பயன்படுத்திக்கிங்க. எல்லாருக்குமே குழந்தை பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார வந்து வேண்டிக்கிறேன். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.